இங்கே மீனா வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த போலீஸ்காரர் யார் கூடயோ வந்து அது அவர் முத்துவோட காரை ஓட்டிகிட்டு போய் கை உடஞ்சவர் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி இவன்ற காரை ஓட்டிகிட்டு போய் தான் வந்து எனக்கு கை உடஞ்சிச்சு, அப்போயே சொன்னேன் அவர்கிட்ட வந்து நான் எடுத்துகிட்டு வரமாட்டேன். அதே மாதிரி அந்த டிரைவரும் சொன்னான், எடுத்துகிட்டு போகாதீங்க, அதில் பிரேக் பிடிக்கல சார்னு சொன்னான். ஆனால் அந்த ஆள் அருண் வந்து நம்பாமல் எடுத்துகிட்டு போக சொன்னார். நான் கொண்டு போய் விட்டு பிரேக் பிடிக்கலன்னு கொண்டு போய் விட்டு இதாகிடுச்சு, கை உடஞ்சிருச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இதை கேட்டுட்டாங்க. இதை கேட்டுட்டு மீனா வந்து அந்த போலீஸ்கார்ட்ட சொல்கிறாங்க, சார் தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் சார் இன்ஸ்பெக்டர்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. போமா போமா அப்படின்றாரு. நீ போய் வாசலில் நில்லுமான்னா வாசலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அருண் அங்கே வர்றாரு. முறைச்சி பார்க்குறாரு. மீனா முறைச்சி பார்த்துட்டு மீனாவும் அதே மாதிரி முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இது முத்துவை வந்து போலீஸ்காரர் அழைச்சிட்டு வர்றாரு. ஏங்க இங்கே வந்தீங்க அப்படிங்கும்போது என்னை என்னன்னு தெரியல அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது இங்கே இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறார், அருண் கொடுத்த வீடியோவை. அதில் என்ன இருக்குன்னா அருண் வந்து இது பண்ணது இருக்குது, அருணை வந்து இவர் திட்டினது போனது வந்ததெல்லாம் இருக்குது. நீ என்னமோ கொலை மிரட்டெல்லாம் விட்டுருக்குற, அதனால் உன்னை வந்து ஸ்டேஷனில் 2 வருஷத்துக்கு உள்ளே தள்ளுறேன் வாடான்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே தள்ள போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, மீனா என்ன பண்ணுறாங்க, அந்த போலீஸ்கார்ட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா சார் இப்போவாவது உண்மையை சொல்லுங்கள் சார் அப்படின்னு. என்னம்மா உண்மை அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. எல்லா உண்மையும் இவருக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லும்போது என்னய்யா அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, எல்லா உண்மையும் சொல்கிறாரு. அருண் தான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்ல மாதிரி சொல்கிறாரு. அப்போ அருண் கிட்ட சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர், உன் வேலையே போய்டும் அருண், என்ன இந்த வேலையெல்லாம் பார்க்குற, இவன்லாம் ஒரு மனுஷன்னு சொல்லிட்டு நீ இவன்கிட்டயெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இல்லையா, உன் வேலையை நீ பார்க்குறது இல்லையா, உனக்கும் இருக்குது அருண் அப்படின்னு சத்தம் போடுறாரு. அருணை பிடிச்சி என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாப்பா, இவர் தாப்பா உன் காரில் உண்மையிலே பிரேக் பிடிக்கல, இவர் தான் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு உன்னுடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ண சொன்னார் அப்படிங்கும்போது அப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட முத்து கேட்குறாரு, அப்போ நீங்கள் பண்ணால் இந்த தப்பு இல்லை, நாங்கள் பண்ணால் எல்லாம் தப்பா சார்னு வாயை மூடிட்டு போடா அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, முத்துவோட இது காரோட லைசன்ஸ் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு வீட்டுக்கு வராரு முத்து. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அப்பாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது, ஆமாப்பா எனக்கு ஒன்று தான்ப்பா புரியலை, நான் வந்து வீட்டில் வச்சுருந்த சாவி வந்து எப்படி போச்சு, யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியலப்பா அப்படிங்கும்போது அப்படி முறைச்சி ரோஹிணியே பார்க்குறாரு இவர். ஏன் என்னையே பார்க்குறீங்க, நான் எடுத்து கொடுத்தேன்னா ஆணியில் மாட்டிக்கிட்டு இருந்த சாவியை வந்து நானாக எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, நான் ஆணியில் மாட்டியிருந்தேன்னு சொல்லவே இல்லையே, இது நீ ஏன் சொல்கிறிய, நான் அன்னைக்கு ஆணிலேயே மாட்டலையே சாவியை அப்படிங்கிறாரு. நான் எப்போதுமே ஆணியில் எல்லாரும் ஆணியில் தானே மாட்டுறோம், அதனால தான் நீ எதுக்கு நீ முந்திக்கிட்டு சொல்கிற அப்படிங்கும்போது அப்போ இது சொல்கிறாங்க, சுருதி சொல்கிறாங்க, ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் தானே கண்டுபிடிக்கிறீங்க இவங்க செய்கிற தில்லுமுல்லெல்லாம், அதனால் வந்து இவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க இப்போ நினைக்கிறாங்க அவங்க தான் பண்ணிட்டாங்களோ என்னமோ நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ சரியாக சொன்ன பல குரல், நீ கரெக்டாக பேசுவ, இந்த வீட்டில் கரெக்டாக பேசுகிற ஒரே ஆள் அப்படிங்கும். அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏய் ரோஹிணி நீ தான் பண்ணியா இந்த வேலையை, நான்லாம் பண்ணலை அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா சும்மா இருப்பா, நீ சும்மா இருங்கம்மா, நீங்கள் வேறு, அதெல்லாம் ரோஹிணிலாம் அப்போ நீ பண்ணியடா அப்படின்னு மனோஜை கேட்கும்போது, ஏன்டா நான் பிஸ்னஸ் மேன்டா, நான் ஏன்டா இதெல்லாம் போய் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது என்ன பண்ணுது ரோஹிணி, இவன்கிட்ட போய், அதாவது சிட்டிக்கிட்ட போய் நகையை வாங்குது. நகையை வாங்கி கழுத்துல எல்லாம் போட்டு பார்க்குது. 1,00,000 ரூபா வாங்கிட்டு போய் நித்யாவும் வந்து 1,00,000 ரூபா கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த நகையும் போய் வாங்குது. வாங்கிக்கிட்டு வெளியில் வரையில் ஒரு அம்மா பார்க்குது, அதாவது ரோஹிணி ஒரு அம்மா பார்க்குது. பார்த்துட்டு இது வந்து நம்ம நகை மாதிரில இருக்குது, நம்ம நகையை ஒருத்தன் அடிச்சுட்டு போனான் அந்த மாதிரில இருக்குது அப்படின்னு நினைக்கிது. அப்போ இந்த ரோஹிணி என்ன பண்ணுது, அந்த நகையை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போனோடனே இந்த அம்மாவும் பின்னாடியே வருது. ரோஹிணியை பார்த்துக்கிட்டு பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நகையை பறி கொடுத்த அம்மாவும் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டை பார்த்துட்டு என்ன பண்ணுது, வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லுது. அதோட வீட்டுக்கார்ட்ட போய் சொன்னோன்னே, இந்த மாதிரிங்க இந்த வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்குங்க, நம்ம நகையை திருடின பொண்ணு, என்னடி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அப்படிங்கும்போது போலீஸோட வீட்டுக்கு போகிறாங்க, முத்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே விஜயா இருந்துக்கிட்டு, யார் முத்துவை தேடி வந்தீங்களா, அவன் இல்லையே, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. முத்துவா, எந்த முத்து அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் ஒரு பொம்பளையை தேடி வந்தேன். அப்போ மீனாவை தேடி வந்தீங்களா? மீனா வர்றாங்க. ஏன் அத்தை யாராவது போலீஸ்காரங்க வந்தாங்க என்னையும் என் புருஷனையும் தான் நீங்கள் கேட்பீங்களா, வேறு யாரும் இந்த வீட்டில் இல்லையா அப்படிங்கும்போது, இல்லைம்மா ஒரு பொண்ணு ஒரு செயின் ஒன்று போட்டு வந்துச்சு, அது அழகாக இருந்துச்சு, அதனால் அதை பார்க்க யார் அப்படிங்கும்போது தெரியலம்மாங்கும்போது ரோஹிணி வெளியே வர்றாங்க.